நேயர்களே, Vision 9 டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 29ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சூரியன் 2ல் இருக்கும்போது நல்ல கான்ஃபிடன்ஸ் இருக்கும்.
சிம்மராசிக்கு வந்து
அதே நேரம் சந்திரனுடைய சாதனம் கொஞ்சம் குடும்பத்துக்காக செலவு பண்ணுறமான விஷயங்களை நிறைய கொடுத்துரும். 2 மற்றும் 11ஆம் அதிபதியான செவ்வாய் புதன் ரெண்டுலேயும் ஆட்சி பலத்தோடு அது செவ்வாயுடைய சாரத்தில் போகும்போது நல்ல வருமானங்களை கொடுக்கும். நல்ல ஒரு இதெல்லாம் கொடுத்தாலும் தேவையில்லாத ஒரு சந்தேகங்கள், குடும்பத்தார் மேலே ஒரு சந்தேகங்கள், யாரோ ஒருத்தவங்க ஏதோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அதை போட்டு குழப்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் வெளியில் சொல்ல மாட்டீங்க, உள்ளுக்குள்ளேயே வச்சு புலம்புறமான விஷயங்களுக்கும் அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 3 மற்றும் 10ஆம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு ராசியில் இருக்கும்போது தொழிலில் வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணுவீங்க. ஸோ இதை மாற்றலாம் அதை மாற்றலாங்கிற எண்ணங்கள் இருக்கும். நிறைய ஒரு சேஞ்ச் ஆஃப் பிஹேவியர், ஏதாச்சும் வித்தியாசமாக பண்ணணுங்கிற எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் 4 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய் 3இல் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனை. ஸோ சொத்துக்கள் விற்பனை ஆகிறதுக்கான விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. காம ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் ஜாலியாக இருக்கணும்னு தோணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. வண்டி வாகனம் சின்னதாக செலவழிக்கும், பட் இருந்தாலும் எல்லாமே கிளியராக அதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. 5 மற்றும் 8ஆம் அதிபதியான குரு 11இல் இருக்கும்போது பெருத்த ஒரு லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு விபரீத ராஜயோகங்களை அள்ளி கொடுத்துருங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயம். வந்து குரு சுயசாரத்தில் போகும்போது நல்ல ஒரு வருமானங்களும் நல்ல ஏற்றங்களும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. 6 மற்றும் 7ஆம் அதிபதியான சனி 8ல் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கு நடுவுலையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு கான்ட்ரவர்சிஸோ ஒரு பார்ட்னர்ஸ்க்கு நடுவில் வாக்குவாதம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனம் வேணும். அது வக்கரமாக இருக்கனால கொஞ்சம் ஸ்லோவாக கொஞ்சம் அமைக்க வாசிப்பீங்க, கொஞ்சம் கவனமாக போவீங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 8ஆம் அதிபதியான குரு 11 இருக்கும்போது விபரீத ராஜயோகங்களை அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா வராதுன்னு நினச்ச ஒரு காசு நம்மக்கிட்ட வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள். ஸோ இப்போ வந்து சின்னதில் ஒரு சின்ன லாட்டரி டிக்கெட் வாங்குறதுக்கான வாய்ப்பும் பண்ணி வாங்கி பார்க்கலாம். அதுவும் குரு தசா புத்தி அந்தரங்க நடக்கிறவங்க வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதியான செவ்வாய் 3ல் இருக்கும்போது நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள் இருக்கும். ஸோ நிறைய பிரயாணம் பண்ணுவீங்க. ஸோ அது மாதிரி விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு ராசியில் புதிய தொழில் வாய்ப்புகள் வரும். நிறைய சேஞ்சஸ் பண்ணி ஏதாச்சும் பெருசாக பண்ணுங்கிற எண்ணங்களும் கண்டிப்பாக கொடுக்குங்க.
அதுக்கப்புறம் உங்களுக்கு 11ஆம் அதிபதி புதன் 2இல் இருக்கும்போது நல்ல வருமானங்களை கொடுக்கும், நல்ல ஒரு ஏற்றங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் உள்ளவர்கள் மட்டும் கொஞ்சம் அவங்களை நினச்சிக்கிட்டு யாராவது ஏதோ சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக வந்து கேது தசை, கேது வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே இருந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது அது வந்து என்ன மாதிரி விஷயம்னு கொஞ்சம் வந்து நமக்கு வந்து சின்னதாக வந்து கணவன் மனைவிக்கு கொஞ்சம் வாக்குவாதங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ஸோ அதெல்லாமே இருக்குங்க. 12ஆம் அதிபதியான சந்திரன் உங்களுக்கு வந்து 5ல் இருக்கார். ஸோ குழந்தைகளுக்கான விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் இருந்தாலும் வந்து திங்கட்கிழமையில் மட்டும் சின்னதாக வாக்குவாதங்கள் உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாராச்சும் வந்து அந்த டைமில் வந்து இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் செயற்கை கருத்தரிப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இதில் வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து அந்த சந்திரன் கேது 5ஆம் அதிபதி கேதுலாம் சம்மந்தப்படும் போது குழந்தைகள் கொஞ்சம் நம்மளை எதிர்த்து பேசும், அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதுவரை பார்த்த பொது பலன்கள் இப்போ பார்க்கும்போது தசாபதி பலன். ஸோ தசாபதி பலன்கள் வந்து சூரியன் தசா புத்தியந்திரங்களில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து எந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். சிம்ம லக்னமாக இருந்து சூரியன் தசாபத்தி அந்தரம் சூரியன் 2ல் இருக்கும்போது குடும்பத்திற்கு தேவையான அனைத்து விஷயங்களும் நடக்கும். குடும்பத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களையும் கண்டிப்பாக பண்ணுவீங்க. சிம்ம லக்னமாக இருந்து சந்திரன் தசாபத்தி அந்த குழந்தைகள் வந்து கொஞ்சம் வெடுக்கெடுக்குன்னு பேசுவாங்க, அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். சூரியன் தசா சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபத்தி இருந்து செவ்வாய் வந்து 9ஆம் அதிபதி. ஸோ 9ஆம் அதிபதி 3இலும் நிறைய பிரயாணமான விஷயங்கள் நிறைய கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாக்குவாதங்கள், தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் சின்னதாக செலவழிக்கிறமான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. சிம்ம லக்னமாக இருந்து ராகு தசாப்தம், ராகு 7ல் இருக்கார், அதுவும் குருடைய சாரத்தில் இருக்கும்போது திருமணம், திடீர் திருமணங்கள் நினச்சி கூட பார்க்கலங்க, ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு அந்த மாதிரி ஒரு சடனாக ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கு, இனம் ஒரு காதல் திருமணங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. சிம்ம லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு தசா புத்தி வந்திருக்கள். குரு வந்து பார்த்திங்கன்னா 5, 8ஆம் அதிபதி 11 விபரீத ராஜயோகங்களை அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. பெரிய நடக்காதுன்னு நினைக்கிற விஷயம் டக்குன்னு நடந்து நம்மளை ஒரு இன்ப அதிர்ச்சி ஆக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இந்த டைமில் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சிம்ம லக்னமாக இருந்து சனி தசா புத்தி வந்தாங்க. சனி 6ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா 6, 7ஆம் அதிபதி 8இல் இருக்கும் பொழுது கணவன் மனைவிக்கு நடுவிலும் வேலையிலும் கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசாபதி 2, 11ஆம் அதிபதியான புதன் 2இல் ஆட்சி பண்ணும், நல்ல வருமானங்களை கொடுக்கும். குடும்பத்து நபர்கள் மேலே கொஞ்சம் சின்ன சின்ன சந்தேகங்கள், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும், அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்கனாலே எல்லாமே சிறப்பு தான். சிம்ம லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது வந்து ராசியிலே இருக்கும்பொழுது, அதுவும் சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் பண்ணுறமான விஷயங்கள் இருக்கும். மனைவி வந்து நம்மளை வெடுக்கெடுக்குன்னு பேசுகிறது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஏற்றுறமான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி எனக்கு பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week.
Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து சனி கிரகம் நல்லவரா கெட்டவரா. ஸோ நாயகன் பொறுத்தவரை நீங்கள் நல்லவரா கெட்டவராங்கிற மாதிரி சனி கிரகம் வந்து கெட்டவரா நல்லவராங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ சனி பகவான் வந்து எல்லா பிளானட்டுமே நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது. ஸோ அது வந்து எப்படி நிர்ணயம் ஆகுதுன்னா, நிறைய பேர் வந்து ஜென்ரலாக சொல்கிற விஷயங்கள் வந்து வந்து ராகு கேதுகள் வந்து ரொம்ப டென்ஷன் பண்ணிவிடும், சனி பகவான் வந்து ரொம்ப டென்ஷனுங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. இவர் பாவி, இந்த மாதிரிலாம் விஷயங்கள் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு அமைகிற அந்த லக்னம் பாவ தொடர்புகள் தான் வந்து அந்த அதிர்ஷ்டங்களையும் நல்லதும் கெட்டதும். அதனால் வந்து சனி பகவான் மட்டும் இருக்கிற நல்ல கிரகம் கூட நம்ம தப்பு பண்ணோம், ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம வந்து தப்பாக சொல்ல முடியாது. உதாரணமாக ஒரு சிம்ம லக்னக்காரராக இருக்காருன்னு வச்சுக்கோமே, குரு நல்லவர் தான், ஆனால் அவர் நல்லது பண்ணுவாருன்னா அவர் ரொம்ப டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுத்துருவார் அந்த சிம்ம லக்னக்காரர்களுக்கு. சிம்ம ராசிக்காரர்களும் சரி சிம்ம லக்னக்காரர்களும் குரு வந்து கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் கொடுத்துரும். அதுக்குன்னு குரு வந்து நல்லவரான நல்லவர் தான். அவர் பார்க்குற இடங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும், தோஷங்கள் விலகும், அதெல்லாம் ஓகே தான். பட்டு ஒரு இடத்துல நல்லவர் சொல்கிறவர் வந்து இங்கே வந்து அங்கே தப்பாயிடுவார். அதே மாதிரி சனி வந்து நம்ம பிளைண்டாக வந்து அந்த மாதிரி வந்து ஒரு கெட்டவருன்னு சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்புங்க. ஏன்னா வந்து உங்கள் லக்னத்துக்கு வந்து அவர் ரொம்ப நல்லவராக இருப்பார். அந்த தசாபுக்தி காலங்களில் வந்து ஒரு 19 ஆண்டுகள் வந்து சில பேருக்கெல்லாம் வந்து அள்ளி கொடுத்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 20-30 வருஷம் வந்து அப்படியே 19 வருஷத்தில் வந்து 60 வருஷத்துக்கு தேவையான காசை கொடுத்துறதும் சனி பகவானால் செய்ய முடியுங்கிறது தான் உண்மையான விஷயம். காரணம் என்னென்னா, அந்த ஸ்ட்ராங்காக அந்த ஒரு பிளானட் அமைஞ்சு அந்த தசாபுக்தி அந்தரங்கள் நடக்கும்போது அற்புதமான விஷயங்கள். அது சனியாக இருந்தாலும் சரி, அது சனி பார்த்த இடங்கள், சனி பார்த்த இடங்களையும் பார்த்திங்கனாலும் ஒரு சனி சுக்கிரன் இணைவு ஒரு ஜாதகத்தில் இருந்ததுன்னு வச்சுக்கோமே, ஜென்ரலாகவே ஒரு பெரும் பணம் ரொட்டேட் பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அது வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸு. அது ஜாதகத்துலேயே அமைவு வரும். அதே மாதிரி குரு சுக்கிரன் சனி சுக்கிரன் ஒரு பெரிய மணி ரொட்டேஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக வரும். அதே நேரத்தில் வந்து சனி சுக்கிரனில் வந்து உள்ள பெரிய பிரச்சனை என்னென்னா, பொருளாதாரத்தில் பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தாலும் கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்ன சின்ன மனக்கசப்புகளை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ இது வந்து ஒரு விஷயங்கள் தான். அதனால் வந்து ஜென்ரலாக ஒரு காரகத்துவம் சில பேர் வந்து ஐயோ சனி பகவானா ரொம்ப கஷ்டங்க அப்படின்னா, அது காரகத்துவம் வேறு, பாவத்தோட வந்து பாவத்தில் வந்து இப்போது உதாரணம் சொல்ல போனோம்னு வைங்களேன், ஒரு பெரிய ரவுடி இருக்காருன்னு வச்சுக்கோமே, ரவுடி ஒரு கெட்டவர், ரொம்ப பயங்கரமான ஆளுங்க அவர். பட் அங்கே போய் உள்ளே போய் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அவருக்கும் ரொம்ப க்ளோசஸ்ட்டு ஒரு ஃப்ரெண்டு இருப்பார், ஓகேங்களா? அவரும் வந்து நிறைய பேருக்கு நல்லது பண்ணியிருப்பார், நிறைய கல்யாணம் பண்ணி வச்சுருப்பார், நிறைய நல்லது பண்ணியிருப்பார். அவங்களுக்கு அவர் நல்லவர், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான். இப்போ எப்படி நாயகன் படத்தில் நாசருக்கு வந்து நாயகர் வந்து கெட்டவர், ஆனால் அதே வேறு இனத்தவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊர்க்காரங்களுக்கு வந்து நாயகர் நல்லவர். ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒருத்தருக்கு நல்லவரும் கெட்டவரும் அந்தந்த சூழ்நிலையை பொறுத்து அந்த பாவத்தொடர்பில் வச்சு தான் வருமே ஒழிய ஜென்ரலாக அப்படி சொல்ல முடியாது. ஸோ அவங்க பார்க்குறதுக்கு வேணால் ரகுடாக இருக்கலாம், கொஞ்சம் உருவம் வந்து ஒரு மாதிரியாக இருக்கலாம், பட்டு மனதால் அவங்க எப்படி செயல்படுறாங்கன்றது வந்து உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். ஸோ ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த குழந்தை உருளை கொலகாரர்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்படி அது எந்த மாதிரி சொல்லுவாங்கன்னா, ஒரு திரைப்பட நடிகர், அவர் பேர் வேண்டாம், ஒரு திரைப்பட நடிகர், அவர் பார்த்தீங்கன்னா பார்க்குறது அவ்வளோ சாமிங்காக அழகாக இருப்பார். ஆனால் அவரால் வந்து ரோட்டுக்கு வந்த தயாரிப்பாளர், ஏன்னா கரெக்டான டைமுக்கு போக மாட்டார், ஷூட்டிங்கில் வந்து அட்வான்ஸாக வாங்கி போட்டு அட்வான்ஸ் திருப்பி கொடுக்க மாட்டார், போட்டு மன உளைச்சல் எடுத்து பேன போய் அசோசியேஷன் பார்த்துக்கலான்னு. ஸோ இந்த மாதிரி. ஆனால் அவரை பார்த்தீங்கன்னா அவரோட சாமிங்கு, அவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஐயோ இவரோ அவ்வளோ குழந்த மாதிரி இருக்காருன்னு. ஆனால் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு தெரியும் அவர் ஒரு குழந்தை உருவில் இருக்க ஒரு கொலகாரன், அவ்வளோ மோசமான ஒரு கேரக்டர். அதனால் ஒரு உருவமைப்பை வச்சு நம்ம வந்து தப்பாக சொல்கிற மாதிரி தான் சனி பகவான் தவறானவர்னு சொல்கிறதும் அந்த மாதிரி தான். ஸோ ஏழரை சனி கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏழரை சனி கூட பயப்படுவாங்க, அப்படிலாம் கிடையாது. ஏழரை சனி வந்து சில பேருக்கு வந்து ரொம்ப நல்லது பண்ணியிருக்கு. அது வந்து உங்களுடைய லக்னத்தில் வந்து அந்த டைமில் வந்து ரொம்ப நல்ல இடத்துல போச்சுன்னா, ஏன்னா ஏழரை சனியை நீங்கள் சந்திரன் வச்சு தான் சொல்கிறீங்க, ஆனால் லக்னத்துக்கு அது ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னா பெரிய லாபங்களை கொடுத்துரும். உதாரணமாக சொல்லணும்னா பழனி பாரதி எனது நண்பர், அது பாடலாசிரியர், ஏழரை சனி நடக்கும்போது அவர் உள்ளத்தை அளித்த வந்து பெரிய ஹிட்டு, பண மழை பொழிஞ்சுது. ஸோ அதனால் வந்து சனி பகவான் நல்லவராக கெட்டவராங்கிறது வந்து உங்களுடைய ஜாதகத்தில் அவர் எப்படி இருக்கார், எந்த மாதிரி இருக்காருங்கிறத வச்சு தானே ஒழிய ஜென்ரலாக ஒரு பிளானட்டை வந்து நல்லவன் கெட்டவன் பிரிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ அதனால் வந்து நீங்கள் அந்த மாதிரிலாம் இது பண்ணால், ஏன்னா எல்லார் ஜாதகத்துலேயுமே சனி பகவான் ஒரு விஷயத்தை மட்டும் சுட்டி காட்டுவார். உங்கள் குலதெய்வத்தை சுட்டி காட்டுற ஒரே பிளானட் யாருன்னா சனி பகவான். அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லான பிளானட் பாருங்கள் சனி. அதனால் சனி பகவான் இழகாதீங்க, அவர் உங்கள் குலதெய்வம். உங்கள் குலதெய்வம் எங்கே இருக்குது, எப்படி இருக்குங்கிறது உங்கள் ஜாதகத்தில் சொல்கிறதும் சனி தான். ஸோ எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து சனி பகவான் சொல்கிறார். அதனால் உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்றதும் சனி பகவானை கும்பிட்றதும் ஒன்று தான். ஸோ அதனால் அது பண்ணி பாருங்கள். ஸோ எல்லாமே சிறப்பாக அமைய பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள், சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக கண்டிப்பாக கிடைக்கும் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.